ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கிறிஸ்பியாக ஃப்ளஃபியாக வாழைக்காய் பஜ்ஜி எப்படி போடுறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். என்னுடைய சேனல் ஃபஸ்ட்டு பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இது எப்படி பஜ்ஜி போடுறதுன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. கடலை மாவு 3/4 கப்பு, மெஷரிங் கப் அளவுப்படி 3/4 கப்புங்க. நீங்கள் வந்து கிராம் கணக்கில் பார்த்தீங்கன்னா 120 கிராம் வரும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். அது தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அதோட இந்த கடலை மாவையும் போட்டுக்கலாம். 120 கிராம் கடலை மாவு பாருங்கள். இது டேபிள் ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன், மறுபடியும் ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகம் நல்லா ஜீரணத்துக்கு நல்லது. ஒரு டீஸ்பூன் ஜீரக பவுடர், மிளகாய்த்தூள் எங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நாங்கள் போட்டுக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் மட்டும் போடுறேன். இந்த கடலை மாவுக்கு தேவையான அளவு உப்பு,
சமையல் சோடா அல்லது பேக்கிங் சோடா ஒரு 1/4 டீஸ்பூன். இது ஆப்ஷனல் தான், அதிகமாக போட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும்.
அரை டீஸ்பூன் ஓமம் போட்டுக்கலாம். இது நல்லா வாசனையாக இருக்கும், ஜீரணத்துக்கும் ரொம்ப நல்லதுங்க ஓமம். ஓமம் மட்டும் இது மாதிரி கையில் நல்லா தேய்ச்சி விட்டு நீங்கள் அப்படியே போடுங்க. இப்போ இது தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இப்போ இந்த கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இந்த சூடான எண்ணெய் இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் ஊற்றிக்கலாம். கிறிஸ்பியாக வருங்க பஜ்ஜி. நல்லா ஒரே மாதிரி பிசிறி விட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா பிசிறி விட்டுட்டேன். இப்போ தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். கலரிங் பவுட்ரு வேணும்னு நினச்சா நீங்கள் கொஞ்சம் ரெட் கலர் கலரிங் பவுடர் அல்லது நீங்கள் ஆரஞ்சு கலர் எது வேணால் போட்டுக்கலாம். நான் அதுக்கு பதில் தான் மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன்.
பஜ்ஜி நல்லா கலராக இருக்கணுங்கிறதுக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் சின்ன ஸ்பூனில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டிருக்கேன். கலரிங் பவுடர் போடல, இதுலேயே எங்களுக்கு நல்ல கலர் வந்துடுங்க. இப்போ மாவு கலந்தாச்சு பாருங்கள். அந்த மாவு வந்து கன்சிஸ்டன்சி காமிக்கிறேன். இட்லி மாவுக்கும் தோசை மாவுக்கும் நடுவில் இருக்கிற ஸ்டேஜ், ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் இருக்கணும்.
அடிகனமான கடாயில் நான் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சான்னு செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சோண்டு போட்டதும் ஒரு ட்ராப் போட்டதும் நல்லா மேலே எலும்பி வருது. இந்த மாதிரி எண்ணெய் நல்லா சூடாயிடணும். அப்போ தாங்க பஜ்ஜி நல்லா போட்ட உடனே ஃப்ளஃபியாக மேலே உப்பி வரும். நல்லா கிறிஸ்பியாகவும் எங்களுக்கு கிடைக்கும்.
நான் எப்படி போடுறேன்னு சொல்லி பாருங்கள். ஒரு வாழைக்காயை வந்து அந்த பேட்டரில் நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா முக்கி எடுத்து அப்புறம் அந்த மாவை வந்து ரெண்டு பக்கமுமே லைட்டாக நான் வலிச்சு எடுத்துடுவேன். கம்ப்ளீட்டாக லைட்டாக அந்த மாதிரி ரொம்ப நீங்கள் வலிச்சு எடுக்காமல் லைட்டாக நீங்கள் அதை வலிச்சு எடுத்துடணும் ரெண்டு பக்கமுமே. அப்போ தாங்க உங்களுக்கு ரெண்டு பக்கமே ஃப்ளஃபியாக வரும். அந்த வாழைக்காய்க்கும் அந்த பேட்டர் அரிசி அந்த கடலை மாவுக்கும் மத்தியில் நல்லா உப்பி நல்லா ஒரு கேப்பாக தெரியும் நீங்கள் பஜ்ஜியை பிச்சு சாப்பிட்றப்ப.
இந்த பஜ்ஜி வீடியோ முடிஞ்சு கடைசியில் உங்களுக்கு பஜ்ஜி ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி வாழைக்காய்க்கும் பஜ்ஜியோட பேட்டருக்கும் மத்தியில் நல்லா கேப் இருக்கணும். அப்போ தாங்க இந்த பஜ்ஜி நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். எண்ணெயும் குடிக்காமல் வரும், எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்கும். கையில் பிச்சுக்கு காமிக்கிறப்பவும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். துளி கூட எண்ணெயே குடிச்சிருக்காது. கொஞ்சம் இப்போ போட்டு ஒரு கொஞ்சம் நேரத்துலேயே நாங்கள் ஸ்டவ்வை வந்து மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அப்போ தாங்க கருகாமல் நல்லா கிறிஸ்பியாக வெந்து வரும். நீங்களும் ஹை ஃப்ளேம்லேயே வச்சிங்கன்னா சீக்கிரமாக கருகிடும், கிறிஸ்பியாக வராது எங்களுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு, கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சி. இப்போ நான் எடுக்க போகிறேன். எடுக்கிறப்ப லோ ஃப்ளேம்லேருந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 செகண்ட்ஸ் மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சு உடனே எடுத்துடலாம். பாருங்கள், உங்களுக்கு எடுக்கிறப்ப தெரியும் பஜ்ஜி எண்ணெயே குடிச்சிருக்காது. இந்த பஃப்னு உப்பி இருக்கிறதுலே நல்லா ஃப்ளஃபியாக இருக்கிறப்ப உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். இப்போ நான் மறுபடியும் ஒரு ட்ரிப்பு இது போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அதுவும் நான் போடுற மெத்தட்லேயே நீங்கள் போட்டிங்கன்னா நல்லா ஃப்ளஃபியாக வரும். எண்ணெய் நல்லா சூடான அப்புறம் நீங்கள் போடணும். ஒவ்வொரு ஏடு எடுத்த அப்புறமும் அடுத்த ஏடு போடுறப்ப கொஞ்சம் நல்லா எண்ணெய் நல்லா காய வச்சு சூடாக இருக்கிறப்ப போட்டுட்டு நீங்கள் அடுப்பை வந்து லோ ஃப்ளேம் பண்ணிவிடுங்க. மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நல்லா பஜ்ஜி வேகிறதுக்கு டைம் கொடுங்க. அப்போ தான் நல்லா வெந்தும் நல்லா கிறிஸ்பியாகவும் கிடைக்கும். இந்த மாதிரி இந்த மெத்தடில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எண்ணெயும் குடிக்காமல் இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக வரும். இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்துலேயே ஆளுன்னு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். பாருங்கள், இப்போ ஒரே ஒரு பஜ்ஜி உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு எப்படி இது கிறிஸ்பியாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் புரிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணால் பாருங்கள், இந்த வாழைக்காய்க்கும் அந்த பேட்டருக்கும் மத்தியில் எப்படி கேப் வருது பாருங்கள். இந்த மாதிரி மெத்தடில் போட்டால் தான் இந்த மாதிரி கேப் வரும். அப்போ தான் பஜ்ஜி நல்லா ஃப்ளஃபியாக வந்து கிறிஸ்பியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நான் மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.